எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா போரூர் சரவணா ஸ்டோரில் ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. நம்ம இந்த ஆடி ஆஃபரில் இன்றைக்கி சாரீ செக்ஷனில் தான் போய் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏற்கனவே நான் சரவணா ஸ்டோரில் பேஸ்மெண்ட்டில் ஆஃபர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம சரவணா ஸ்டோரில் எந்தெந்த சாரீக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்றத போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சாரீ செக்ஷனுக்கு வந்துட்டோம். அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பட்டு சாரீ தான் போட்டிருக்காங்க. அங்கே வந்து நான் போகிற டைமில் ஆஃபர் இல்லை. நான் ஜூலை மாதம் ஃபிஃப்டீன்த் போயிருந்தேன். இப்போ ஒன் வீக் ஆகிருக்கு. இப்போ ஒரு வேளை போட்டிருக்கலாம். நீங்கள் போகிறீங்கன்னா போய் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாரீக்கெல்லாம் கூட ஆஃபர் போடலைங்க. இதெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். சிந்தட்டிக் சாரீ, அப்புறம் ஸ்டோன் ஒர்க்கு, சம்கி ஒர்க்லாம் பண்ண அந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. அது நம்ம இன்னும் போய் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாரீலாம் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுத்தேன். இப்போ நம்ம பார்க்குற சாரீஸ்லாம் thousand five hundred to two thousand five hundred அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. ஆடி மாதம் வருது அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லோ கலரில் சாரீ வச்சுருக்காங்க. இதெல்லாமும் ஆஃபர் கிடையாது. குறிப்பிட்ட சாரீ மாத்திரம் கீழே ஒரு மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் வச்சுருக்காங்க. எல்லா சாரியும் நம்ம பிரித்து பார்க்குறதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டுறாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்றாங்க. அதனால் நான் எல்லா சாரியுமே எடுத்து பார்க்கல. இப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா மேலேயே அவங்களே போட்டிருக்காங்க. அதை பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல சாரீக்கெல்லாம் வந்து ஆஃபர் போடலை. இந்த சாரியோட கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. மேலேயே க்ரீன் கலர். எனக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும் சாரீஸில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நைன் தேர்ட்டி. அப்படியே பார்த்துட்டு வாங்க. நம்ம அவ்வளோதாங்க பார்க்க முடியுது. பிரிச்செல்லாம் காட்டினா அவங்க விட மாட்டுறாங்க. அதனால தான் இப்படி பார்க்கும்போது எந்த அளவு நமக்கு டிசைன்ஸ் தெரியும்னு தெரியல. இவங்க கட்டியிருக்க சாரியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் கூட ஆஃபர் கிடையாதுங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். காட்டனும் மிக்ஸ் ஆகிருக்கு இதுலேயே.
ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே நீட்டாக ஆடுக்காக தொங்க விட்டுருக்காங்க. நான் போயிட்டு இது ஆஃபராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, இல்லை இல்லை இங்கே இருக்கிறதெல்லாம் ஆஃபர் கிடையாது, நாங்கள் சும்மா விளம்பரத்துக்காக தொங்க விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அப்படியே பார்த்தேன். இந்த சாரீ பாருங்கள், அழகாக இருக்குது. மூணே கலர் தான், பார்க்க ரொம்ப அழகாக சிம்பிளாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீ எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும். இந்த சாரீஸும் நமக்கு ஆஃபரில் போட்டு இல்லைங்க, அவங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஜரி கலர்ஸ் பார்த்திங்கன்னா அங்கே சில்வர் கலர் இல்லை காப்பர் கலர் இந்த மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா ஹெவியாக இருந்தது. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போரூர் சரவணா ஸ்டோருக்கு போயிருக்கேங்க. இந்த மாதிரி ஆடி மாதம் தள்ளுபடிக்கு தான் போனேன். நிறைய சாரீக்கு ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான சாரீஸ் தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த வீக் உங்களுக்கு நிறைய கூட போட்டிருந்துருக்கலாம். இப்போ நீங்கள் போகிறவங்க போய் பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த தள்ளுபடி சாரீ கிட்ட நம்ம வந்துட்டோம். இங்கே தாங்க கொஞ்சம் ரஷ் அதிகமாக இருந்தது. இங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல நிறைய ரஷ்ஷு. இப்போ இங்கே வந்து சாரீ வந்து ஒரு சாரீ வாங்கினோம்னா அதே ரேட்டுக்கு இன்னொரு சாரீ எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் இருக்க எல்லாமே சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ப்ரைஸில் தான் போட்டிருக்காங்க. அதனால் அந்த பாக்ஸில் இருக்க எந்த சாரீ வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் டூங்க. ஒரு சாரீ வாங்கினோம்னா ரெண்டு சாரீ ஃப்ரீ நமக்கு. இது பார்க்குறதுக்கு துணி வந்து அப்படியே ஒரு மாதிரி வளவலன்னு இருக்குது, காட்டன் மாதிரி இருக்குது. சிங்கிளாக எடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் நல்லா தெரியுது. சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் ஒரு சாரியோட விலை. ஆனால் நம்ம அதே மாதிரி ரெண்டு சாரீ வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸில் இருக்க சாரியும் ஒரு சாரீ எடுத்தோம்னா ஒரு சாரீ ஃப்ரீ. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ். இதே பாக்ஸில் நம்ம ரெண்டு சாரீ வாங்கிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் போரூர் சரவணா ஸ்டோரில் kids section, gift items, vessels இங்கே எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன். இதோடையே சேர்த்து போட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தி ஆகிடும், பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். வேறு ஒரு வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum Vlogs சேனலை இதுவரை நீங்கள் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.